தென்காசி மாவட்டத்திற்கு சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று காலை பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வைத்தார். இதற்காக ஆயக்குடியில் அரசு சார்பில் நிகழ்ச்சி ஒன்றிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் பேசுகையில், எங்கும் இயற்கை எழில் கொஞ்சம் மேற்கு தொடர்ச்சி மலையும் உச்சத்தலையை போல உள்ளத்தையும் இதமாக்கும் குற்றாலமும் இப்படி தூறலும் சாரலும் கொண்டு மக்கள் மனங்களை குளிர்விக்கும் மண்ணிந்த தென்காசி மண். வடக்கே ஒரு காசி என்றால் தெற்கே ஒரு தென்காசி என்று சொல்லத்தக்க வகையில் காசி விஸ்வநாதர் கோயில் அமைந்துள்ளது. அப்படிப்பட்ட கோயில் குடமுழுக்கை பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஏப்ரல் மாதம் நமது திராவிட மாடல் அரசு நடத்தியது. இந்நிலையில் கலைஞர் உணவு இல்லம் திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி வரும் ஊரக உள்ளாட்சித்துறைக்கு எனது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவை மாநாட்டை போல ஏற்பாடு செய்துள்ளார் அமைச்சர் K K S R Ramachandran அவர்கள். இவரது அரசியல் வாழ்வில் பல்வேறு கூட்டங்களை நடத்தி இருந்தாலும் இந்த கூட்டம் அனைத்திற்கும் மகுடம் சூட்டியது போல அமைந்துள்ளது. தென்காசி மாவட்டத்திற்கு அறிவிக்கப்பட்ட பத்து புதிய திட்டங்கள். ரூபாய் பதினைந்து கோடி செலவில் பதினொன்று புதிய குடியிருப்புகள் கட்டப்படும். சங்கரன் கோவில் மேல நீலித நல்லூரில் ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில் புதிய குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும். மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒருங்கிணைந்த சேவை மையம் இரண்டு கோடி ரூபாய் அமைக்கப்படும். கடையம் ஊராட்சிக்கு ஆறு கோடி ரூபாய் செலவில் புதிய கட்டடம் கட்டப்படும். பனிரெண்டு கோடியில் குற்றாலம், திருவேங்கடம் உள்ளிட்ட பனிரெண்டு ஊர்களில் பனிரெண்டு குடிநீர் மேம்பாட்டு பணிகள் நடைபெறுகின்றன. சிவகிரி, கடையநல்லூர், சங்கரன் கோவில், திருவேங்கடத்தில் முக்கிய கண்மாய்கள் சீரமைக்கப்படும். கடனா நிதி அணை நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் சீரமைக்கப்படும். கடையநல்லூர் வட்டத்தில் உள்ள அணைக்கட்டுகள் மேம்படுத்தப்படும். செங்கோட்டை வட்டம் அடவி நயினார் அணை கால்வாய்கள் ஐந்து கோடி ரூபாய் செலவில் சீரமைக்கப்படும். அரசு மகளிர் கல்லூரி ஒரு கோடி ரூபாய் செலவில் குடிநீர் பிற வசதிகள் செய்து தரப்படும். இந்நிலையில் தென்காசி சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் காரில் சென்று கொண்டிருந்த போது கழுநீர்குளம் பகுதிகளில் மாணவ மாணவிகள் முதல்வர் ஸ்டாலினை வரவேற்கும் வகையில் சிலம்பம் சுற்றினர். காரில் இருந்து இறங்கி அதை பார்த்துக் கொண்டிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த மாணவிகளிடம் சிலம்பத்தை பெற்று ஆர்வமாக சுற்றினார். திடீரென சிலம்பத்தை வாங்கி முதல்வர் சுற்ற தொடங்கியது அங்கிருந்தவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. மற்றும் நான் முதல்வன் திட்டத்தில் பயின்ற மாணவி பிரேமா கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்வில் பங்கேற்ற போது முதல்வர் ஸ்டாலினிடம் தன்னுடைய தந்தைக்காக ஒழுகாத வீடு வேண்டும் என்று கூறியிருந்தார். தன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைத்த என் தந்தை மழையில் ஒழுகும் வீட்டில் வாழ்ந்து வருவதாக கூறி கண்ணீர் விட்டார். இதனை கேட்ட முதல்வர் ஸ்டாலின் அந்த மேடையிலே மாணவி பிரேமாவுக்கு கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடு ஒதுக்கீடு செய்து உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் மாணவி பிரேமாவுக்கு தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் கட்டப்பட்டு வரும் வீட்டை ஸ்டாலின் இன்று நேரில் சென்று ஆய்வு செய்தார். அங்கு வீட்டிற்கான அஸ்திவாரம் போடப்பட்டுள்ளது. தொடர்ந்து வீடு கட்டும் பணிகள் மேற்கொள்ள அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் அங்கிருந்த அதிகாரிகள் தெரிவித்தனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.